கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைய வேத வசனமும் ஜெபமும் சங்கீதங்களின் புஸ்தகம் 147ஆம் சங்கீதம் 11ஆம் வசனம். தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளை, நிறைய நேரத்தில் நம்ம ஆண்டவர் நம்ம மேல பிரியமா இருக்கணும். அவர் பிரியமா இருந்தால் தான் ஆசீர்வாதம். இயேசு பிரியமா இருந்தார்னா அவர் உண்டாக்கிற சகல ஆசீர்வாதம், நம்ம விரும்புகிற ஆசீர்வாதம் நமக்கு ஈஸியா கிடைக்கும் பிரியமானவர்களே. ஆனா அதுக்கு அந்த ஆசீர்வாதம் கிடைப்பதற்கும் அவர் நம்ம மேல் பிரியமா இருக்கிறதுக்கு நம்ம செய்ய வேண்டிய காரியம் என்ன அப்படி சொன்னா, அவருக்கு பயப்படுகிற பயம், தீமையை வெறுப்பது அவருக்கு பயப்படுகிற பயம், தீங்கான காரியங்கள் செய்யாமல் இருப்பது அவருக்கு பயப்படும் பயம். அதனால அவர் என்ன சொல்றாரு, தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல். கிருபை என்றால் இரக்கம், தகுதி இல்லாதவனுக்கு கொடுக்கிறது, அதுக்கு காத்திருக்கணும். ஆண்டவர் எனக்கு என்ன செய்ய போகிறார், அவங்க மேலதான் பிரியமானவர்களே கர்த்தர் பிரியமா இருக்கிறார் என்று வேத புஸ்தகம் நமக்கு அழகாய் சொல்லுகிறது. தேவன் நம்ம மேல பிரியமா இருக்கணும்னா முதல்ல நம்ம அவருக்கு பயப்படணும். ஒரு கொர்நேலியு பாருங்க, தேவனுக்கு பயப்பட்டார். ஆபிரகாம் பார்த்து சொல்றார் கர்த்தர், நீங்க சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியால் நீ எனக்கு பயப்படுகிறவன் என்று அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். தேவனுடைய பிள்ளைகளே, அப்போ கர்த்தர் நம்ம மேல பிரியமா இருக்கணும் வேண்டும் என்று சொன்னால் நாம் அவருக்கு பயப்பட வேண்டும், அவருடைய கிருபைக்கு காத்திருக்கணும். எதையும் நம்ம அவசரப்படக்கூடாது. நிதானித்து அறிந்து கொள்ளக்கூடிய ஞானம் நமக்கு வேண்டும் பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட காரியங்களை தேவன் நமக்கு நடத்தவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். சமாதானத்தின் தேவன் நம்மோடு இருக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார். அதனால தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார். நிச்சயமா நம்ம மேல பிரியமாய் இருப்பார். நீங்கள் பயப்படாதிருங்க. கர்த்தருக்கு பயந்து அவர் வழியில் நடக்கிறது தான் ஆசீர்வதிக்கப்படுவான். நமக்கு அந்த கர்த்தருக்கு பயப்படுற பயம் நமக்கு இருக்கணும் பிரியமானவர்களே. காத்திருக்கணும். தேவன் நன்மையான காரியங்களை செய்வார். ஜெபிப்போமா? பரிசுத்த பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல வருகிறோம். இந்த நாளை நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்து தாரும். உம்முடைய சமாதானம் எங்களோடு இருக்கட்டும். கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடு இருக்கட்டும். உமக்கு பயப்படுகிற பயத்தை எங்களுக்கு தாரும். உம்முடைய பிரசன்னத்தினாலும் வல்லமையினாலும் எங்களை நிரப்பும். நன்மையினால் நிரப்பும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நேரத்தில் உம்முடைய கிருபை எங்களை தாங்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.